கடலூர் அருகே கொலை செய்யப்பட்ட இளைஞரின் தலையை வெட்டி எடுத்து வந்த மர்ம நபர்கள் அதனை காவல் நிலையத்தில் வீசி சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் ரெட்டிச்சாவடி காவல் நிலையத்திற்கு நேற்று இரவு இருசக்கர வாகனத்தில் 2 பேர் வந்தனர். கொலை செய்யப்பட்ட இளைஞர் ஒருவரின் தலையை வெட்டி எடுத்து வந்த அவர்கள் காவல் நிலையத்திற்குள் வீசிவிட்டு தப்பினர். கண்காணிப்பு கேமராவில் பதிவான இந்த காட்சி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்ட இளைஞர் புதுச்சேரி அடுத்துள்ள பாகூரை சேர்ந்த ஸ்வேதன் என்பது தெரிய வந்தது. பின்னாச்சிக்குப்பம் அருகே அவரது உடலை கைப்பற்றிய புதுவை போலீசார் அதனை கதிர்காமம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஸ்வேதன் மீது பல்வேறு வழக்குகள் உள்ள நிலையில் முன்விரோதம் காரணமாக அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர்.